வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் அருணாச்சல் பிரதேசம் பக்கமே போக மாட்டாரு. ஏன் சீனாவுக்கு பயமா? அருணாச்சல் பிரதேசத்தில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக போக வேண்டியதானே, இந்தியா ஃபுல்லாக சுற்றி வராரு, ஏன் அங்கே போக மாட்டாரு அப்படின்னு இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர் விமர்சனங்களை முன்வைப்பாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்திருக்கு? பிரைம் மினிஸ்டர் அருணாச்சல் பிரதேசத்தில் 41,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக போயிருக்காரு. வடகிழக்கு மாநிலங்களுடைய வளர்ச்சிக்காக 41,000 கோடி ரூபாய், அதில் ஸ்பெசிஃபிக்காக அருணாச்சல் பிரதேசத்துக்கு மட்டும் 10,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அருணாச்சல் பிரதேசத்துடைய தலைநகர் இட்டா நகரில் அந்த நிகழ்ச்சிகள் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. இதில் பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வைக்க போகிற திட்டங்களில் ஹீரோ எது தெரியுமா? சீலா டன்னல் அப்படிங்கிற ஒரு டனலுங்க. 13,700 அடி ஆல்டிடியூட்ல வந்து அமைஞ்சிருக்கு. அந்த 13,700 அடி ஆல்டிடியூட்ல ஒரு டன்னலை வந்து அமைச்சிருக்காங்க. அது பேர் சீலா டன்னல். அது 2019 பிரைம் மினிஸ்டர் அடிக்கல் வந்து நாட்டினாரு. 825 கோடி ரூபாய் மதிப்பில் அந்த டனல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த டனல் எதையும் எதையும் இணைக்குது அப்படின்னா, தேஸ்பூர் அப்படிங்கிறதுல இருந்து தவாங் இதை வந்து இணைக்குது அந்த சீலா டனல். இந்த தவாங் இருக்கு பார்த்தீங்களா, 1962 இந்தியா சீனா இடையே வார் நடந்துச்சுல, இந்த டவாங் ரீஜியன்ல வார் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, சீனா இந்த டவாங் பகுதியை எங்களுடைய பகுதி, எங்க சீனாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி அந்த டவாங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. modi இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, தேஸ்பூர் டு டவாங்கை இணைக்கக்கூடிய ஒரு டன்னலை வந்து இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு, திறந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல இருந்து சீனாவுக்கு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் என்ன அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா, தவாங் உட்பட அருணாச்சல் பிரதேசம் மொத்தமும் எங்களுடைய பகுதி, இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ராங்காக குறிப்பிட்டிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி சொன்னாங்க. உதாரணத்துக்கு காங்கிரஸுடைய எம்பி, கரூர் எம்பி ஜோதிமணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குறிப்பிட்டாங்க ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம பல முறை சொல்லிட்டோம், ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ஊரே ராமருடைய பேரில் இருக்கும்போது, ராமநாதபுரம் அப்படிங்கிற ஒரு மாவட்டமே ராமருடைய பேரில் வந்து இருக்கும்போது, ஏன் நம்ம தமிழகத்தில் லட்சக்கணக்கானவங்களுடைய பேரில் வந்து ராமருடைய பேர் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு ராமச்சந்திரன்ல இருந்து ஆரம்பித்து நிறைய பேர், ஸ்ரீராமு, ராமலிங்கம், ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான பேரில் ராமருடைய பேர் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு தமிழகமும் ராமரும் கனெக்டடான பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன், பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருவாரூர் மாவட்டம் பெருமாளகரத்தில் வந்து இருக்கக்கூடிய மாரிமுத்து அப்படிங்கிறவர் ஒரு வீடு கட்டுறாரு போல. அந்த வீடுக்கு அஸ்திவாரத்துக்காக குழி நோண்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த குழி நோண்டும் போது ஒரு ஐம்பொன் சிலையை வந்து பார்த்துருக்காரு. அந்த ஐம்பொன் சிலை எந்த சிலை தெரியுமா? ராமருடைய சிலை.
உடனே கவர்மெண்ட் கிட்ட தகவல் கொடுத்த உடனேயே அதிகாரிகள், தொல்லியல் துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஐம்பொன் சிலையை வந்து இப்போ வந்து எடுத்திருக்காங்க. எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது இந்த ஐம்பொன் சிலை, அதனுடைய ஆரிஜின் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆய்வுகளை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 40 வருஷத்துக்கு முன்னாடி இதே ஏரியாவில் அஸ்திவாரம் தோண்டுவதற்காக குழி வந்து தோண்டும் போது, அஸ்திவாரத்துக்காக குழி தோண்டும் போது ராமர் பாதம் இருக்கு பார்த்தீங்களா, ராமர் பாதம் சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு. இப்போ வந்து ராமருடைய சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அப்போ இப்போ இந்த செய்தி வெளியான உடனேயே திமுக பாஜக இடையே என்ன டிபேட்டு தெரியுமா? திமுக எப்போதுமே இது பெரியார் மண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது பெரியார் மண் கிடையாது, இது ராமருடைய மண், ராமருடைய மண் தான் இது, ஆன்மீக மண் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கைது செய்யப்பட்ட கடத்தல் மன்னன், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஜாஃபர் சாதிக் யாரு, எவ்வளவு கிலோ போதைப் பொருள்களை வந்து கடத்தினா, கடந்த 3 வருடமாக எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருள்களை கடத்திருக்கான், திமுகவுடைய அயலக அணி இருக்கு பார்த்தீங்களா, அயலக அணியுடைய ஒரு துணை அமைப்பாளராக இருந்திருக்கான். பிறகு திமுக வந்து அவனை வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம சேனல்லே சொல்லிட்டோம். இப்போ வந்து அந்த ஜாஃபர் சாதிக்கு இவ்வளவு நாட்களாக தலைமறைவாக இருந்தான். இப்போ போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணியிருக்காங்க. எங்க தெரியுமா? ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, ஜெய்ப்பூர்ல ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தான் போல, அங்கே வச்சு அவனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பர்ஃபெக்டான ஒரு ஒர்க்குங்க என்சிபி. ஏன்னா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லுக் அவுட் நோட்டீஸை வந்து உடனடியாக பிறப்பித்து பிறகு இந்தியா ஃபுல்லாக அவனை வந்து தேடிக்கு இருந்திருக்காங்க. டெல்லியில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் 3 பேரை கைது பண்ணி விசாரிக்கும் போது இவனுடைய பேரை சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இதை பற்றிய செய்திகள் வந்து ஃபிளாஷ் ஆனிச்சு. உடனே தலைமறைவாயிட்டான். தலைமறைவாகி 10வது நாட்களில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் இவனை அக்யூரேட்டாக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். டெல்லி நீதிமன்றத்துக்கு அவனை வந்து கூட்டிகிட்டு போய் ஆஜர்படுத்த போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இனிமே வந்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் எந்த கோணத்தில் வந்து விசாரணை நடத்துவாங்க அப்படின்னா, இந்த போதைப் பொருள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த போதைப் பொருள் கடத்தல் செய்யப்பட்டு பணம் 2000 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்து சம்பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பணமெல்லாம் யாருக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு, ஸோ யாருக்கெல்லாம் இந்த பணம் வந்து போணுச்சு, என்ன இதன் பின்னணியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோணத்தில் விசாரணை நடத்துவதற்கும், அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா ஏதாவது தீவிரவாத நடவடிக்கைக்கு இன்வால்வ் ஆனுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோணத்தில் விசாரணை நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த போதைப் பொருள் கடத்தலில் இன்னும் நிறைய பேர் உங்கள் கூட வந்து யாரெல்லாம் வந்து செயல்படுறது அப்படின்னு பல கோணங்களில் இப்போ வந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் விசாரணையை வந்து தொடங்க போகிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இன்டர்நேஷனல் ட்ரக் லார்டு மற்றும் திமுகவுடைய ஃபங்க்ஷனரி, திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கான். லாஸ்ட் 3 வருஷத்துல அவன் திமுகவுடைய பல தலைவர்களோட நெருக்கமாக இருந்திருக்கான். அதனால இவன் மூலமாக ஏதாவது மணி லாண்டரிங் வந்து நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை வந்து நடத்தணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக்க கஸ்டடியில் எடுத்து டீப் விசாரணை வந்து தேவைப்படுது. அதாவது இவனுடைய நெட்வொர்க் என்ன, இவனுடைய நெட்வொர்க்கில் யாரெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்பலமாகணும். அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். இவங்கிட்ட நடத்தக்கூடிய விசாரணையில் அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு திமுகவினர் கடுப்பாயிட்டாங்க. திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனை வந்து கட்சியிலிருந்து நாங்கள் நீக்கிட்டோம், இன்னும் எதுக்காக திமுகவை தொடர்பு படுத்தி அண்ணாமலை பேசிக்கிருக்காரு அப்படின்னு திமுகவினர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. இதற்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் இப்ப குற்றவாளி கிடையாது, 2013 இருந்தே பல குற்ற வழக்குகள் அவன் மேல வந்து இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் திமுகல ஒரு முக்கியமான பொறுப்பு, அதுவும் அயலக பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, என்ஆர்ஐ விங்கில் ஏன் வந்து பொறுப்பு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. அதனால தான் இந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.